ஐயா சொன்னதில் 100க்கு 100 எல்லாமே உண்மைதான். அப்பாவுக்கு காலில் ஸ்கின் அலர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது உண்மையானது தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்கள் குடும்பத்தில் யாருக்குன்னா கும்பராசி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவர் எப்படி கெஸ் பண்ணாருன்னு எனக்கே தெரியல. ஆனால் என் தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி தான். 100% உண்மையை அப்படியே வெட்ட வெளிச்சமாக சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப நன்றி.
தனுசு ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 5, 2025. தனுசு ராசிக்குரிய மூலம், பூராடம், உத்திராடம் நட்சத்திரத்தினருக்கு இன்று எப்படி இருக்கும் என்பதை விரிவாக பார்க்கலாம். மூலம் தாமதங்கள் குறையும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முக்கியமான மாற்றங்களை சந்திக்க நேரிடலாம். நீங்கள் எதிர்பார்த்திருந்த சில வேலைகள் தாமதமின்றி முடிவடையும். பணியிடம் வேலைக்கு தொடர்பான முக்கியமான முடிவுகள் இன்று வரலாம். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். ஒப்பந்தங்கள் மற்றும் புதிய வாய்ப்புகள் வெளிப்படும். சில வேலைகள் நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் இருந்திருந்தால் இன்று அதற்கான நல்ல முன்னேற்றம் காணலாம். தொழில் வியாபாரத்தில் சில பிரச்சனைகள் இருந்திருந்தால் இன்று அவை குறையும். பழைய கடன்கள் தொடர்பான விவகாரங்கள் சீராகும். போட்டிகள் அதிகமாக இருக்கும், ஆனால் உங்கள் முயற்சிகள் வெற்றியை தரும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். குடும்பம். குடும்ப உறவுகளில் நிலவிய கருத்து வேறுபாடுகள் குறையும். உங்கள் ஆதரவை மற்றவர்களுக்கு வழங்கி நெருக்கமான உறவுகளை உருவாக்கலாம். உறவினர்களுடன் மகிழ்ச்சியான நேரம் செலவிடும் வாய்ப்பு கிடைக்கும். உடல் நலம். உடல்நிலையில் முன்னேற்றம் காணலாம். உடல்நல ஆரோக்கியம் தொடர்பான கவனிப்பு அவசியம். உணவில் கட்டுப்பாடு தேவை. பரிகாரம். கோவிலில் எண்ணெய் விளக்கேற்றி வழிபடுங்கள். ஏழைகளுக்கு உணவளிக்கவும். பூராடம் உயர்வு கிடைக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒரு சிறந்த நாள். உங்கள் முயற்சிகள் பயன் தரும். பணியிடம். பணியில் புதிய உயர்வுகள் கிடைக்கும். உங்கள் திறமைகளை மேலதிகாரிகள் கவனிப்பார்கள். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற விஷயங்களில் முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் கருத்துக்கள் சக ஊழியர்களிடமும் மேலதிகாரிகளிடமும் மதிக்கப்படும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் காணலாம். உங்கள் திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்தலாம். முதலீடுகள் செய்ய வேண்டிய நாள். புதிய வாடிக்கையாளர்களின் வருகை அதிகரிக்கும். குடும்பம். உறவினர்கள் உங்களை ஆதரிப்பார்கள். நண்பர்களுடன் மகிழ்ச்சியான நேரம் செலவிடுவீர்கள். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். உடல் நலம். ஆரோக்கியம் குறித்த கவனிப்பு தேவை. மன அழுத்தம் குறைய தியானம் செய்யலாம். உடல் பயிற்சி செய்யவும். பரிகாரம். விஷ்ணுவை வழிபடுவது சிறந்த பலனை தரும். கோயிலுக்கு சென்று தீபம் ஏற்றவும். உத்திராடம் புரிதல்கள் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நன்றாக இருக்கும். உங்கள் சூழ்நிலையை முழுமையாக புரிந்து கொண்டு செயல்படுவீர்கள். பணியிடம்.
வேலை தொடர்பாக முக்கியமான முடிவுகளை டுடே எடுக்கலாம். உங்கள் அறிவுரைகள் மற்றவர்களுக்கு பயனளிக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். நீங்கள் எதிர்பார்த்திருந்த வேலை தொடர்பான தகவல்கள் வரலாம். தொழில் வியாபாரத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் மேற்கொள்ளும் முதலீடுகள் எதிர்கால லாபத்தை தரும். புதிய கூட்டாளர்கள் சேரும் வாய்ப்பு உள்ளது. பழைய தொழில் பிரச்சனைகள் குறையும். குடும்பம். குடும்ப உறவுகளில் உறுதிப்பாடு அதிகரிக்கும். உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் இன்று பேசி புரிந்து தீர்க்கலாம். உறவினர்கள் உங்களை புரிந்து கொள்வார்கள். உடல் நலம். உடல் நலம் மேம்படும். உற்சாகமான உணர்வுடன் இருப்பீர்கள். உணவில் கவனம் செலுத்துவது நல்லது. பரிகாரம். சனிக்கிழமை இறைவனை வழிபடுங்கள். அன்னதானம் செய்யவும்.